வவனியாவில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இடம்பெறும் தனியார் விருந்தினர் விடுதிக்கு முன்பாக கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்களால் பதாகியொன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது இலங்கை தமிழக கட்சியின் மத்திய குழு கூட்டம் பவனியா இரண்டாம் குறுக்குத் தெரிவில் அமைந்துள்ள விருந்தினர் விடுதியில் இன்று காலை பத்து மணிக்கு ஆரம்பமாகி இடம்பெற்று வருகின்றது இந்த நிலையில் கட்சியின் மத்திய குழு கரிசினையில் எடுக்க வேண்டுமென்று கோரி கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்களால் பதாகையொன்று காட்சிப்படுத்தப்பட்டதுடன் கூட்டத்திற்கு வருகை தரும் குழு உறுப்பினர்களை அந்த பதாகையினை வாசித்துவிட்டு செல்லுமாறு பொதுச்சபை உறுப்பினர்களால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகின்றது குறித்த பதாகையில் நீதிமன்ற வழக்குகளை மீளப்பெறு பொதுச்சபையை உடனடியாக கூட்டு யாப்பின்படி தலைவர் உட்பட யாரையும் வெளியேற்றும் அதிகாரம் மத்திய உழுவுக்கு இல்லை என்பதை ஏற்றுக்கொள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பொதுச்சபையால் நியமிக்கப்பட்ட தேர்தல் நியமனக் குழுவை இயங்க மத்திய குழுவின் தலவீனமான தீர்மானங்களால் தமிழ்த் தேசியத்தை அளிக்கும் பணிகளை செய்யாது என்ற விடயங்கள் எழுதப்பட்டுள்ளது இதேவேளை கடந்த மத்திய குழு கூட்டத்தில் கட்சியின் தலைமை தொடர்பாக விவாதங்கள் இடம்பெற்று குழப்பு நிலை ஏற்பட்டிருந்தது அந்த வகையில் கட்சியின் தலைவரான மாவை ராஜாவின் ராஜினாமா கடிதத்தை ஏற்பதா அல்லது அவரே தொடர்ந்து தலைவராக செயற்படுவதற்கு அனுமதிப்பதா என்பது தொடர்பாக இன்று வாக்கெடுப்பிற்கு விடுவதற்கு கடந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது